விஜய் டிவியில் வந்துட்டு பிக் பாஸ்னு ஒரு நிகழ்ச்சி, அதில் வந்துட்டு ஒரு கானா பாலான்ற ஒருத்தர் வந்துட்டு வினோத்ன்ற ஒருத்தர் வந்துட்டு ஒரு ப அம்பேத்கரை பற்றி ஒரு வசனம் ஒன்று கோட் பண்ணுறாரு. இந்த கோட்டை வந்துட்டு யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அம்பேத்கர் சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது அதை வந்துட்டு மியூட் பண்ணிடுறாங்க.
எங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் இந்த மூணு பர்சன்ட்டுக்காரன் உள்ள ஒருத்தன் எவன் எங்கே கம்பெனி ஆரம்பித்தாலும் அங்கே பார்த்தீங்கன்னா கிளார்க்காவோ இதாவோ அங்கே ஒரு மூணு பர்சன்ட்டுக்காரன் அவன் அங்கே இருப்பான்னு அர்த்தம்.
பார்க்குறாங்க.
இங்கே விஜய் டிவி ஆரம்பித்த போது யார் யாரோ வச்சு தாங்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ இந்த கை மாதிரி இன்றைக்கி பெருகுது.
அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு பெயரை மியூட் பண்ணாதான் இங்கே சரியா வரும்னு ஒரு கூட்டம் நினைக்கிற அளவுக்கு நம்ம இருக்கோம்ல சார்.
இல்லை, அம்பேத்கர் பேச்ச நடுமத்தியில் வந்து யாரும் தடுக்கலை.
ம்
அம்பேத்கரை ஒர்ஷிப் பண்ணாங்க, அம்பேத்கர் மணிமண்டபம்லாம் இருக்குது. இன்னைக்கு வந்திருக்கிற கூட்டம் சங்கிகள் கூட்டம் அம்பேத்கரை ஏற்றுக்காது. அதனால் எல்லாத்துக்கும் போய் நிறுத்துறாங்க. இன்றைக்கி இருக்கிற ஆர்எஸ்எஸ் கூட்டம் அம்பேத்கரை ஏற்றுக்காதவங்க. பாரதிய ஜனதா பார்ட்டின்னு பேர் தானே ஒழிய பிராமின் ஜனதா பார்ட்டி தானே அது.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம் சார். சார், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை வந்துட்டு நிறுவன இப்போ அம்பேத்கர் அவர்கள் வந்துட்டு அவரு தான் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில் இருக்கும்போது இப்போ விஜய் டிவியில் வந்துட்டு பிக் பாஸ்னு ஒரு நிகழ்ச்சி, அதில் வந்துட்டு ஒரு கானா பாலான்ற ஒருத்தர் வந்துட்டு வினோத்ன்ற ஒருத்தர் வந்துட்டு ஒரு ப ப பேசுகிறாரு. அந்த மாதிரி வந்துட்டு அம்பேத்கரை பற்றி ஒரு வசனம் ஒன்று கோட் பண்ணுறாரு. நீ கற்ற கல்வி உன் சமுதாயத்துக்கு பயன்படவில்லை அப்படின்னா நீ செத்தே போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கோட்டை பயன்படுத்துறாரு. இந்த கோட்டை வந்துட்டு யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அம்பேத்கர் சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது அதை வந்துட்டு மியூட் பண்ணிடுறாங்க. இன்றளவும் ஒரு பெரிய ஊடகம், ஒரு பெரிய சேனல் அம்பேத்கர் அவர்களுடைய பெயரை மியூட் பண்ணுவதற்கான காரணம் என்ன சார்?
அது அவங்களுடைய சேனலுடைய தர்மம். அதெல்லாம் நம்ம வந்து கேட்க முடியாது. இப்போது கொரோனா டைமில் அந்த வேக்சினை பற்றி பே பேச்சு வந்தபோது என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நான் அந்த வந்து அதுக்கு முன்னாடி எய்ட்ஸ் கண்ட்ரோலில் வந்து நான் ஜாயிண்ட் டைரக்டராக இருந்ததுனால எனக்கு அந்த வேக்சினை பற்றியெல்லாம் ஃபுல்லாக தெரியும், வைரஸை பற்றியெல்லாம் ஃபுல்லாக தெரியும். நான் கேட்டேன், எப்படியா இவ்வளோ சீக்கிரம் வேக்சின் வந்ததுன்னு கேட்டேன்.
ம்
அந்த வைரஸை ஐசோலேட் பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அந்த வைரஸ் கேரக்டர்லாம் கண்டுபிடிச்சி ஒரு வேக்சினை கண்டுபிடிச்சி அது வா ஹியூமன் வாலண்டியர்ஸுக்கு பயன்படுத்தி அதை பயன்படுத்தலாங்கிற அனுமதி கிடைக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ரெண்டு வருஷத்துக்கு கொ குறை இல்லாமல் ஆகும். அப்படி இருக்கும்போது வியாதி நோய் தாக்குன அடுத்த மாதமே அடுத்த வாரமே நீ வந்து எப்படி வேக்சின் கொண்டு வந்த அப்படின்னு கேட்டேன்.
ம்
அப்படின்னா நீ வந்து வேக்சினை தயார் பண்ணிட்டு இதை வெளி விட்ருக்க, ஆக மேன்மேட் வை இதுன்னு. உடனே அந்த நிகழ்ச்சி ஒரு பிரேக் கொடுத்தாங்க. சார் உங்களை பேச வேணாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம் ஓ ஓகே.
என்ன இறக்கி அனுப்பிச்சிட்டாங்க, சேனல்லேருந்து இறக்கி அனுப்பிச்சிட்டாங்க. வந்துட்ட வழி. இந்த கேள்வியை வந்து இப்போ வருது. அது கொரோனா வேக்சின் போட்டு என்ன பிரயோஜனம் ஆச்சு? இப்போ வந்து கொரோனா வேறு மாதிரி வந்திருக்கு தெரியுமில்ல.
ஆமாம், ஒரு மாதிரி வந்துகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஒரு மாதிரி வந்து இப்போ இன்றைக்கி எல்லாத்துக்கும் கடுமையான இருமல் வருது, எல்லா லங் இன்ஃபெக்ஷன் வருது. கொரோனா தான். ஒரு வேக்சின், ரெண்டு வேக்சின், அப்புறம் பூஸ்டர் டோஸ்ன்னு மூணு வகையான மருந்துகளை கொடுத்த ஒரே நோய் இது தான்.
பூஸ்டர்.
அதுக்கு அவ இவ்வளவும் கொடுத்து தடுக்க முடியாமல் போன ஒரே நோயும் இது தான். ஒரு வேக்சின் போடுவீங்களா, ஆனால் அது தடுக்காதான். அதுக்கு ஒரு சக்தி கொடுக்குறதுக்கு இன்னொரு வேக்சின் போடுவீங்களா, அதுவும் தடுக்காதான். பூஸ்டர் டோஸ் மூணு காசு அடித்தாங்க பில்கேட்ஸு.
கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அது அது அப்போ அதை இதை பற்றி பேச போனதுனால என்னை வந்து பேசக்கூடாதுன்ட்டேன். அதனால் அது அந்த எந்த அதனால தான் சேட்டலைட் டிவிக்கு போகும்போது நாங்கள்லாம் தவிர்க்கிறதுக்கு காரணமே அதுதான்.
ஆஹா.
முதலாளிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு தான் நான் பேச முடியும். அங்கே எங்களுக்கு சுதந்திரம் கிடையாது.
ம்.
இப்போ உங்ககிட்ட நான் என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம்.
நிச்சயமா, நிச்சயமா.
நீங்கள் ஒன்று அந்த நிகழ்ச்சியை போ இதை இந்த இது பண்ணிடுவீங்க, போடாமல் விட்டுருவீங்க அல்லது. அதனால் சொல்ல வேண்டியதை நான் சொல்லிட்டு போயிடுவேன், தடுக்க மாட்டீங்க. ரெண்டாவது, உங்களை வந்து அரசாங்கம் தடுக்க முடியும் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வந்துடும், வரலாம், வச்சு குடிச்சிக்கிற வந்துடும். அதனால தான் நீங்கள் என்ன கேட்டீங்க, அதை அதை மியூட் பண்ணாங்க.
அதான் இப்போ அம்பேத்கர் அவர்கள். ம்.
அந்த ஊடகம் அதை வந்து அக்செப்ட் பண்ணாது.
இல்லை, ஆனால் சார் தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் மீடியம்ல ஒரு தமிழ் மீடியா இருக்கு. பட் ஆமாம், ஆமாம்.
விஜய் டிவியில் தான் அது நடக்குது. அது வந்து ஹாங்காங்கில் தானே ஹெட் குவார்ட்டர்ஸ் அவங்களுக்கு இருக்குது.
ஓகே. ஆ ஆ.
ஸ்டாருங்கிறது தானே satellite T V of Asia region, அதனுடைய இது தானே பிரான்ச்சு தானே அவங்க.
okay. ம்.
அதனால் அங்கே இருக்கவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் இருக்கும்.
சரி, இப்போ சும்மா ஒரு உதாரணத்துக்காக கேட்குறேன் சார். இப்போ ஹாங்காங்கில் இருக்கிற ஒரு நிறுவனத்துக்கும் அம்பேத்கருக்கும் என்ன சிக்கல்? ஏன் அந்த பேர் வரக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறாங்க?
நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் இந்த மூணு பர்சன்ட்டுக்காரன் உள்ள ஒருத்தன் எவன் எங்கே கம்பெனி ஆரம்பித்தாலும் அங்கே பார்த்தீங்கன்னா கிளார்க்காவோ இதாவோ அங்கே ஒரு மூணு பர்சன்ட்டுக்காரன் இருப்பான், அவன் அங்கே இருப்பான்னு அர்த்தம். இங்கே விஜய் டிவி ஆரம்பித்த போது யார் யாரோ வச்சு தாங்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ கை மாதிரி இன்றைக்கி இப்போ இருக்குது.
ம்.
ஸ்டார் டிவியினுடைய பிரான்ச்சு தான் அது. அந்த ஸ்டாருங்கிறது satellite T V of Asia region. அதில் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கும் போது த உடனே இவங்கெல்லாம் உடனே உள்ளே பூந்துருப்பாங்க. அதனால் அதெல்லாம் இருக்கும்.
நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் வாங்கணும். இத்தனை ஆண்டு காலம் கடந்து வந்ததுக்கப்புறம் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு பெயரை மியூட் பண்ணாதான் இங்கே சரியா வரும்னு ஒரு கூட்டம் நினைக்கிற அளவுக்கு நம்ம இருக்கோம்ல சார்.
இல்லை, அம்பேத்கர் பேச்ச நடுமத்தியில் வந்து யாரும் தடுக்கலை.
ம்.
அம்பேத்கரை ஒர்ஷிப் பண்ணாங்க, அம்பேத்கர் மணிமண்டபம்லாம் இருக்குது.
ம்.
இன்னைக்கு வந்திருக்கிற கூட்டம் சங்கிகள் கூட்டம் அம்பேத்கரை ஏற்றுக்காது. அதனால் எல்லாத்துக்கும் ரொம்ப நிறுத்துறாங்க. இன்றைக்கி இருக்கிற ஆர்எஸ்எஸ் கூட்டம் அம்பேத்கரை ஏற்றுக்காதவங்க, அதனால தான் அதை தடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்தபோது காங்கிரஸோ மற்றவங்கெல்லாம் வந்து அம்பேத்கரை ஏற்றுக்கிட்டவங்க. இப்போ இவங்க வந்து பாரதிய ஜனதா பார்ட்டின்னு பேர் தானே ஒழிய பிராமின் ஜனதா பார்ட்டி தானே அது.
ம்.
அவங்கக்கிட்ட இந்த நாடு இருக்கும்போது எப்படி இது பண்ண முடியும்?
சார், ஆனால் இவ்வளோ வந்துட்டு ஒரு ஆதிக்க மனநிலையில் வந்துட்டு ஒரு கூட்டம் இருக்குது. இதை நாமளும் பார்க்குறோம். ஆனால் பெருசாக கேள்வி கேட்காத மாதிரியான ஒரு நிலையிலே இது நகர்றது இல்லையா? இது நாட்டுக்கு நல்லதே இல்லை. இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்துட்டு யார் ஆட்சிக்கு வரணும், யார் சிஎம் இருக்கணுன்ற முதல் கொண்டு முடிவு பண்ணியாச்சு அப்படின்னு. அப்போ டோட்டலாகவே எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கா?
ஆமாம், அதான் இப்போ பீகாரில் ஏன் வந்து ராகுல் காந்தி தோத்தாரு? ஓட் சோறுங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணிட்டாருங்க, ஆதாரபூர்வமாக காட்டிட்டார் திருடுறேங்கிறத. எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு, உலகமே சொல்லுது. அதுக்கப்புறம் என்ன பண்ண நீ?
அந்த ஓட்சோரை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுங்கிறது தான் கேள்வி. ஓட்சோருங்கிறது எனக்கும் தெரியுது, உங்களுக்கும் தெரியுது, மக்களுக்கே தெரிஞ்ச விஷயத்தை நீ ப்ரூவ் பண்ணியிருக்க. அதான் எங்களுக்கே தெரியுமா அவன் திருடுறான்றது. அதை தடுக்கிறதுக்கு நீ உன்னை போலீஸாக நினச்சாக்க நீ என்னோட சொல்லிட்டு ஆமாம் திருட்டு போயிட்டான் திருட்டு போயிட்டான், அதனால தான் தோத்தார் அவர். இதை நான் சொல்லலை, நக்கீரன் பிரகாஷ் சொன்னார் ஒரு சேட்டலைட் டிவியில், நான் கூட இருந்தேன். அதை நான் ஆமான்னேன். நீ திரு நீ போலீஸ்காரன் நீ பிடிப்பேன்னு பார்த்தாக்க நீயும் சேர்ந்து என்னோட சேர்ந்து ஆமாம் திருடுறான் திருடுறான்னு சொல்லிட்டு இருக்க. இன்றைக்கி எல்லாம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. SIR வருதுங்க. என்ன பண்ணாங்க இன்றைக்கி? இங்கே வந்தாங்க ஒரு அம்மா, ஒரு சின்ன பொண்ணு வந்தது. நான் என்னம்மா நான் வந்து வீடு மாறி வந்துட்டேன்னு. நீங்கள் அங்கே வந்து அவங்க அந்த வீட்டில் யார் இருக்காங்கன்னா என் மகன் இருப்பான், அவங்கள கொடுக்க சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கே ஓட்டு போட்டிங்களோ அந்த ஓட்டுச்சாவடி அந்த இடத்துக்கு போனீங்கன்னா ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா உங்கள் பேரை சேர்த்துக்குவாங்க. ஆக நான் தான் போய் சேர கே கேட்க வேண்டியிருந்தேன்.
ம்
எத்தனை பேருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எத்தனை பேர்த்துக்கு நேரம் இருக்குது போகிறதுக்கு? இப்போ ஆஸ் சச் இந்த நிமிஷத்தில் எனக்கு ஓட்டு இல்லை.
இப்போ உங்களுக்கே ஓட்டு இல்லையா சார்?
ஆமாம், ஏறத்தாழ இல்லை.
ஓ.
என் மருமக கொடுத்துருந்தா தான் உண்டு. வே என் பையனும் வெ வெளியே போயிடுறான், நானும் வெளியே போய் நான் அங்கே இல்லவே இல்லை. அவங்க கொடுக்காம விட்டுருந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு. இப்படி எத்தனை லட்சம், அறுபத்தி ஆறு லட்சம் பேரை ஓட்டர் லிஸ்ட்லேருந்து நீக்கியிருக்காங்கங்க. பூலோகத்தில் உண்டா? ஐரோப்பிய நாட்டினுடைய ஒரு ஜனத்தொகையை, ஒரு நாட்டினுடைய ஜனத்தொகையை அறுபத்தி அறுபது லட்சம் இருக்காது. ஒரு மாவட்டம், ஒரு மாநிலத்தில் அறுபத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் பெயர் பட்டியலை நீக்கிறாங்க. அதுக்கு நியாயம் சொல்கிறாரு. இப்போ உடனே ரொம்ப ரகலை ஆன உடனே அதை எடுத்துவிட்டு இன்னொரு லிஸ்ட்டை கொடுத்துறாரு. நீக்கினதில் யாரை நீக்கினங்கிறது தெரிஞ்சது, சேர்த்துனதில் யாரை சேர்த்துனது யாருக்கு தெரியும்?
<laughs>
அதனால தான் இப்போ வந்து இரநூத்தி நாற்பது சீட்டில் இரநூத்தி ரெண்டு சீட்டு பாஜக ஜெயிக்குதுன்னா எப்படி ஜெயிக்குது?
ம் ம்.
வேறு யாருக்குமே ஓட்டு உரிமை இல்லாமல் பண்ணிட்டுருக்காங்க, எல்லாத்தையும் திக்கலே காலி பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் காரணம்.
சார், அப்போது இப்போ கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்சம் பேரை வந்துட்டு நீக்கிறாங்க, புதுசாக சேர்க்குறாங்க இல்லையா?
அதை சேர்த்தவங்க யாருன்னு தெரியலையே.
அவங்க யார் இப்போ யாருன்னு தெரியல, யாரு தான் அது?
அதை பாஜக வேண்டப்பட்டவங்களை மாத்திரம் சேர்த்திருக்காங்க.
ஆஹா.
யார் வெரிஃபை பண்ண? இப்போ SIR இப்போ இங்கே போடுறாங்க, பாஜக வேண்டப்பட்டவங்களை மாத்திரம் இதில் சேர்த்து விட்டாங்க. அந்த கூட்டணிக்கு போடுறவங்களை மாத்திரம் சேர்த்தா என்ன பண்ண முடியும் உங்களால்? ஓட்டு போட்டால் தானே நீங்கள் தோக்கடிப்பீங்க. ஓட்டில் பேரே இல்லைன்னா அந்த பிளானுக்கு போயிட்டாங்க.
சார், ஆனால் ஒரு டைமில் வந்துட்டு இப்போ இதெல்லாம் கொண்டுட்டு வராங்க. இப்போ பீகார்லேயோ இல்லை ஒரு நார்த்லேயோ இதை பண்ணும்போது வந்துட்டு பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் வந்துட்டு உள்ளே வந்துடுறாங்க. ஸோ இதையெல்லாம் களை எடுக்கத்தான் நாங்கள் இந்த மாதிரியான எல்லாத்தையும் பண்ணி பர்ஃபெக்டாக இந்தியர்களுக்கான ஓட்டுரிமையை மீட்போம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கும் வெளியிலேருந்து வரக்கூடிய, அதாவது பங்களாதேஷ்லேருந்தோ இல்லை பாகிஸ்தான்லேருந்தோ எந்த இஸ்லாமியர்களும் யாரும் உள்ளே வர போகிறதில்ல. பட் இங்கேயும் இவ்வளோ ஸ்ட்ரிக்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒட்டு மொத்தமாக வந்துட்டு இத்தனை பேரை வெளியில் எடுக்கிறதுங்கிறது வந்துட்டு எந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி?
பீகார் போன்ற பெரிய மா மாநிலத்தில் அதை பண்ணிட்டாங்க.
ம் ம்
இப்போ இங்கேயே SIR எங்கே நிறையா கொடுத்துருக்காங்க தெரியுமா?
ம்
திருப்பூர்லேயும் கோவையிலையும் தான். ஏன்னா அங்கே தான் வந்து வடநாட்டு தொழிலாளர்கள் நிறையா இருக்காங்க.
Okay okay ஆ ஆ ஆ okay.
ஆனால் அவங்களையெல்லாம் உள்ளே கொண்டு வர்றாங்க.
ஏற்கனவே அரசாங்க வேலையும் நிறைய இடங்கள்ல வந்துட்டு வடநாட்டு மனிதர்களுக்கு போயிடுது. இப்போ ஓட்டுரிமையும் அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ அதுதான் அவங்க திரும்ப அங்கே வந்து SIR கொடுக்குறாங்கன்னு என்ன அர்த்தம்? அவங்களையெல்லாம் ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்ந்துடுறாங்க.
ம் ம் ம்.
அவன் வட வடக்கத்திக்காரன் அவங்களுக்கு ஓட்டு போட்டு போடுவான். இவ்வளவும் வந்து நீங்கள் ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இருக்கிறதுனாலே நீங்கள் வந்து ஓட்டு வாக்கு வாக்குரிமை வந்து நேர்மையாக நடக்கணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் எதுக்காக செய்கிறாங்கன்னா, வாக்காளர் பட்டியலெல்லாம் நாங்கள் நேர்மையாக கொடுத்து மக்கள் மனம் மாறியதால் நாங்கள் வெற்றி பெற்றோம்னு நியாயப்படுத்துறதுக்காக செய்கிறாங்க. வெற்றி முடிவுகள் வந்து அவங்க ஏற்கனவே எடுத்துட்டாங்க. ஏற்கனவே இங்கே வந்து பாருங்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியே ஒரு பாகிஸ்தான் தீவிரவாதி தாக்குதல் நடக்குது. அதை தான் அந்த அந்த சேட்டலைட் டிவியில் அதை தான் கேட்டேன் நான். எப்படிங்க இந்தியாவில் தேர்தல்னாக்கா நாம் ரெடியாக வரமோ இல்லையோ, பாகிஸ்தான் தீவிரவாதி ரெடி ஆயிடுறான்.
அவனுக்கு ஒரு வேலையே இல்லையா, இதே தான் வேலையா?
கரெக்டாக எலெக்ஷனுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தாக்குதல் தான் எடுத்து போடுறான். உடனே பாஜக வெற்றி. அது எப்படி? இந்த இந்த பீகார் தேர்தலுக்கு முன்னாடி பாருங்கள், பகல்காம் தேர்தல், பகல்காம் தீவிரவாத தாக்குதல், அது பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
ம். பகல்காம் தீவிரவாத தாக்குதல்.
பாகிஸ்தான் சட்டையே பண்ணல. ஐம்பத்தாறு இடங்களில் ட்ரோன் வைத்த தீவிரவாத முகாம்களை அழித்து விட்டோம், ஆபரேஷன் சிந்தூர்னாரு. ஐம்பத்தாறு இடத்துல வந்து குண்டு வச்சு வெடிச்சிருந்தா பாகிஸ்தான் எவ்வளோ அதை உதறி போயிருக்கணும், நடுங்கி போயிருக்க மாட்டாங்க. இந்தியா இப்படி இப்படி ஒரு தாக்குதல், அப்படி ஒரு தாக்குதல் நடத்தினதா பாகிஸ்தான் சொல்லவே இல்லை. ஐம்பத்தி ஆறு ஊரில் குண்டு வெடிச்சிருக்குதுங்க, சாதாரண விஷயமா? பாகிஸ்தான் அதை பற்றி கவலைப்படல. என்ன நடந்திருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் கழித்து ஒரு இது ஒரு நியூஸ் வெளியே வருது. இந்திய ரஃபேல் விமானங்கள் பத்து விமானங்கள், சாதா மற்ற விமானங்களாலும் சேர்த்து ஒரு இருபது விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டு துண்டு துண்டாக கிடக்கிற ஃபோட்டோ பிபிசி போட்டாங்க. நம்முடைய இராணுவ தளபதி சிங்கப்பூரில் போய் சொல்கிறாரு, நம்முடைய ரஃபேல் விமானங்களும் விமானப்படை விமானங்களும் ஏறத்தாழ ஒரு இரு முப்பது விமானங்கள் பாகிஸ்தானால் தாக்கப்பட்டு அழிந்து போயின. இதனால் நமக்கு ஏற்பட்ட இழப்பு முப்பதாயிரம் கோடி டாலர், ரூபாய் இல்லை, முப்பதாயிரம் கோடி டாலர்.
ம். டாலர்.
ஒரு அட்டாக்கில் பாகிஸ்தான் நடத்துகிற ஒரு அட்டாக்கில் நமக்கு எங்கே போய் சொல்கிறார்? சிங்கப்பூரில் போய் சொல்கிறார். இவர் இந்த ஐம்பத்தாறு இன்ச்சுக்காரரு ஆப்ரேஷன் சிந்துன்னு கதை விட்டுக்கிட்டு இருந்தார்.
ம்.
சரியாக வரல. கரெக்டாக எலெக்ஷன் அன்னைக்கு டெல்லியிலேயே குண்டு வெடிப்பு. இவர் ஊட்டுறது நாலாவது வீடு, கொஞ்சம் தவறு விழுந்திருந்தா இவர் காலி.
ஆமாம், உண்மை
இந்தியாவுடைய பாதுகாப்பு இந்த லட்சணத்தில் இருக்குது. இதை வச்சுக்கிட்டு என்கிட்ட இருந்தால் தான் முடியும், நான் டெல்லியிலேயே குண்டு போட்டால் நீ எங்கே காக்கா காப்பாற்ற போகிற?
உண்மை.
ஆனால் ஜெயிச்சு விட்டேன். இதை காரணம் காட்டி ஜெயிச்சு விட்டேன். அதை தான் கேட்டோம். பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து எலெக்ஷன் எலெக்ஷன் வந்து குண்டு போடுறாங்க, பாஜக ஜெயிச்சுக்கிட்டே இருக்குது. இது எப்படி நடக்குதுங்கிறத சொல்லுங்க அப்படின்னு.
சிறப்பு. இதுவே ஒரு நல்ல யுக்தியாகவே இருக்குல்ல சார். ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி கொண்டு போட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பிஜேபி போயிடுது. இப்போ தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஏதாவது சேட்டைகள் நடக்குமா?
ஆமாம், ஏற்கனவே கரூரில் முடிச்சுட்டாங்கல்ல.
இல்லை, கரூரில் வந்துட்டு அது இ- இயற்கையாக நடந்த மாதிரியான ஒரு.
ஆ அது அப்படி தான் அப்படி தானே கிரியேட் பண்ணிட்டீங்க.
ஓஹோ, ஓகே. ஆ ஆ.
ஒரு பத்திரிகையில் சொல்கிறாங்க, அது ஒரு கதாநாயகன்ற ஒரு படத்துக்காக எடுக்கப்பட்ட ஷூட்டிங்கில் நடந்த நெரிசல் தான் அது அப்படிங்கிறாங்க.
ஜ ஜனநாயகன் ஜனநாயகன் ஆமா.
அதுக்கு காரணமே முழுக்க முழுக்க பொறுப்பு வந்து விஜய் தாங்கிறாங்க.
ம்
அவர் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் இல்லைன்னு சொன்னவர் என்னத்துக்கு போய் காம்பன்சேஷன் பணம் கொடுக்குறாரு? இதுதான் பொறுப்பு, பொறுப்பு கிடையாது. நீ என்னத்துக்கு போய் பணம் கொடுத்தேன்னு கேட்டாக்கா பதில் இல்லை, பதில் சொல்ல தெரியாது. அப்படி இவர் இவர் இவருக்கு சம்பந்தம் இருக்க இல்லை இருந்து இருந்தா இல்லைன்னாக்கா அங்கே நின்று எப்படி நடந்துன்னு அங்கே எதாவது கேட்டிருக்க மாட்டார்.
நிச்சயமா.
இவங்களுக்கு தொடர்பு இல்லாமல் இருந்ததாக்கா அவர் ஒய்பிரிவு பாதுகாப்பு போட்டு ஒரு ஐம்பது போலீஸ் ஆஃபீ உளவுத்துறை அதிகாரிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்காது, இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடக்குது நம்ம பார்க்கணும்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தெரியும், இவங்க தான் கிரியா.
ம்
அதனால தான் உளவுத்துறை அதிகாரிகள் விஜய் ஜாக்கிரதை கூட்டு போட்டாங்க. மக்கள் பார்க்க மக்களை காப்பாற்றுறதுக்கு போகலை, அது பிளான் இது.
பார்க்கல பார்க்கல இப்போ பிளான்ட் அசாசினேஷன் தான்
அதில் பிஜேபி பண்ணி இருக்கிறது இதுதான். நம்ம இந்த கேள்வி கேட்குறோம், உளவுத்துறை அதிகாரிகள் என்ன பண்ணாங்கன்னு கேட்குறோம்.
சார். ஆனால் இப்போ டிஎம்கே இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆனால் எதுவுமே பண்ண முடியலையே டிஎம்கேவால்.
பேசாமல் இருந்துட்டாங்க. இப்போ இப்போ ஆனால் இப்போ நான் கேள்விப்பட்டதில் என்ன சொல்கிறாங்கன்னா, SIR திமுக ஆட்கள் வந்து ஃபுல்லாக பக்கத்தில் பண்ணி நிற்கிறாங்கன்றாங்க.
ம் ம் ம்
அவங்க பிஜேபி சைட்லேயே சொன்னாங்க, இங்கே அவ்வளோ சுலபமாக பண்ண முடியல சார் அப்படின்னாங்க. ஏங்க அப்படின்னு, திமுக பட்டு ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க, SIR வருதுன்ன உடனே ஆளுங்களை போட்டாங்க, தில்லுமுள்ளு பண்ண முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஓகே. ஆ ஆ ம் ம் சரி, இப்போ நீங்கள் சொன்னதுனால இந்த ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த கொரோனா வேக்சின்லாம் போட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா? இப்போ இதெல்லாம் ஒரு மூணு டோஸும் போட்ட ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல, புரோஜனம் இல்லையா?
ஆமாம், ஒன்றும் இல்லையே.
இல்லை இதை கொண்டு ஏதாவது சைடு எஃபெக்ட் ஏதாவது ஆகுமா சார்?
இப்போ வந்திருக்குது கொரோனா வேரியேஷன் வந்து வந்து சுற்றிக்கிட்டு இருக்குது.
ம் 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 இல்லை, ஆனால் போட்டவங்களுக்குலாம் ஏதோ ஒன்று ஆகும், ஹார்ட் அட்டாக் ஆகிடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அதெல்லாம் அதுக்காக சொன்னாங்க. அது உண்மையாக பொய்யான்னு அதுக்கு ஆதாரங்கள் தேவை, அது இல்லாமல் நம்ம சொல்ல முடியாது.
சிறப்பு.
அது ஒன்று மாத்திரம் உறுதியாக சொல்லலாம், அதனால் எந்த லாபமும் கிடையாது.
ரொம்ப நன்றி சார் நேரத்தை தகவல்.